மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, அதை தவிர பணம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, தங்க முதலீடுகள் வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர தங்க கடைகள், நகாசு வேலைகள் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, புரோகிதர்கள் இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நீங்கள் வந்து இந்த திருப்புல்லானி போயிட்டு ஆதி ஜெகநாதரை போய், அதாவது ஜெகநாத பெருமாளை போய் வேண்டிண்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். அதாவது மூன்று ஜெகநாதர் சொல்லுவா. ஒன்று ஆதி ஜெகநாதர், அதுக்கப்புறம் வந்து திருப்புல்லானியில் இருக்கவர், அதுக்கப்புறம் திருமழிசையில் இருக்கவர் பூரி ஜெகநாதர். மூன்று ஜெகநாதரை சொல்லுவாள். மூன்று ஜெகநாதர் தான் ரொம்பவுமே விசேஷம். இந்த ஜெகநாத பெருமாளை வேண்டிண்டா எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்றது ராமனுக்கும் வந்து ரா ராமாயணத்துலேயும் சொல்லியிருக்கு. அதனால் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஜெகநாதரை போய் வேண்டிக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தியாக இருக்கட்டும், அங்கே நடக்கக்கூடிய எல்லா அதாவது புத்திர அதாவது புத்திர தோஷமாக இருக்கட்டும், குழந்தை பிராப்தியாக இருக்கட்டும், எல்லா விதமான விஷயங்களுக்கும் ஜெகநாதரை போய் வேண்டிண்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமான விஷயங்கள் நிச்சயமாக ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்.